வணக்கம். aiadmk தொண்டர்கள் ஒன்றுபட வேண்டும் என தொடர்ந்து aiadmk தொண்டர்கள் உரிமை உரிமை மீட்பு குழு தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து அறைகூவல் விடுத்து வரக்கூடிய நிலையில் ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என இபிஎஸ் அவர்கள் காட்டமான ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். பார்த்தோமேனால் ஓநாயும் வெள்ளாடும் வந்து ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என்றும் அவர் இந்த ஓபிஎஸ் சசிகலா உள்ளிட்டவர்களை நோக்கி இந்த அறிக்கையினை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அதிமுக தொண்டர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடிதம் எழுதி எழுதியிருந்த நிலையில் இதற்கு தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஜெயலலிதா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியதற்கு பின்பு தற்பொழுது பேட்டியளித்திருக்கிறார். அனைத்து தேர்தலிலும் அதிமுக தோல்வியை சந்தித்த ஒற்றை தலைமையே காரணம் என தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஜெயலலிதா இருக்கும் வரை அதிமுக உச்சத்தில் இருந்தது. அவர் மறைந்த பின் சூழ்ச்சி, நம்பிக்கை துரோகம், வஞ்சகத்தை பார்த்தோம் என தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் aiadmk ஆட்சிக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்கள் எனவும் அதற்கு சிலர் முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இபிஎஸ் அவர்கள் இன்றைய இன்றைக்கு நம்முடைய கட்சி கொள்கை வீரர்களின் கூடாரமாக திகழ்கிறது. பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கட்சியை காட்டிக் கொடுக்க தயாராகி இருந்த திரைமறைவு அரசியல் பேராசிரியக்காரர்களின் கனவுகளும் கற்பனைகளும் காகித ஓடம் போல கால வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டன என்றும் அவர் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா அவர்களை மறைமுகமாக தாக்கி இந்த அறிக்கையினை அவர் வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னால் இபிஎஸ் பதிலளித்திருந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக தாக்கி பேசியிருக்கிறார். ஒற்றை தலைமையினால் aiadmk சந்தித்த அனைத்து தேர்தலிலுமே தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறோம். தற்பொழுது அவர்களுடைய பேராசை, நம்பிக்கை துரோகம், வஞ்சகம் இது இவற்றினால் aiadmk வீழ்ந்து விட்டது. இதனால் உடனடியாக aiadmk தொண்டர்கள் ஒன்றுபட வேண்டும், ஒன்றிணைந்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்க வேண்டும் என தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அறைகூவல் விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதற்கு இபிஎஸ் தரப்பினர் என்ன பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இபிஎஸ் தரப்பினர் இரு ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மூவரை தவிர மற்ற யார் வந்தாலும் அஇஅதிமுகவில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் தொடர்ந்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஓபிஎஸ் சசிகலா இல்லாமல் சந்திப்பதற்கு தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராகி வருவது குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இல்லாத அஇஅதிமுகவை நோக்கியே தற்பொழுது இபிஎஸ் தலைமையிலான அணியானது நகர்வது குறிப்பிடத்தக்கது. இதற்கு எந்த மாதிரியான எதிர்வினைகளை ஆற்றுகிறார்கள் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும்.